அழைக்கிறேன்.
ஒரு நல்ல பண்பாட்டை, விழுமியத்தை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும் என்பதுதான் எங்களின் தலையாய நோக்கமாக இருக்கிறது. எதிரெதிர் கட்சிகளை சேர்ந்தவர்கள் எதிரே சந்தித்துக் கொள்வதே பாவம் என்பது போலவும், அவரோடு பேசினால் இவருக்கு பிரச்சனை, இவரோடு பேசினால் அவருக்கு பிரச்சனை என்பது போலவும் சூழல் நிலவாமல் தமிழக மண்ணில் மிகச்சிறந்த கருத்துரிமையோடு யாரை பார்த்து வேண்டுமானாலும் யாரும் எளிதாக உரையாடலாம். ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழல் நிலவ வேண்டும். மக்களை குறித்து சிந்திக்கிறவர்கள் அதிலே இன்னும் ஒரு படி மேலாக இருக்க வேண்டும் என்கிற எங்கள் நம்பிக்கையின் வெளிப்பாடுதான் இந்த நிகழ்வு. கருத்துரை வழங்கிய தில்லை சிவகுமார் ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து விழாவுக்கு தலைமையுரை நிகழ்த்திடுமாறு நாமக்கல் தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா அவர்களை அன்போடு வேண்டுகிறோம்.
விழிக்கு துணை திருமண்மலர் பாதங்கள், மெய்மிகுன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை உன் பன்னிரு திறந்தோள்கள், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற விழாவிற்கு பெருந்திரளாக பல்வேறு நல அமைப்புகளெல்லாம் இணைந்து இங்கே வந்திருப்பது எங்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக மட்டுமல்ல, ஒரு வரலாற்று சிறப்பாக நிகழ்வாக நான் இங்கே கருதுகிறேன். தமிழுக்கு என்ன அவசியம்? ஒரு ஆட்சி அமைப்பதற்கு தமிழனுக்கு என்ன யோசனை சொல்வதற்கு இந்த தமிழ் சங்கத்திற்கு என்ன தகுதி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால், பண்டைய பழைய வரலாறுடைய நம்முடைய தமிழகத்திலே ஆட்சியாளர்களுக்கும் அரசாட்சி செய்தவர்களுக்கும் தமிழ் அறிஞர்கள் தான் பல்வேறு வகைகளிலே பல்வேறு உத்திகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்முடைய இலக்கியங்கள் வெகுவாக பல இடங்களிலே புகழ்ந்திருக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால், பீலிபை சாக்காடும் அச்சினும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின் அப்படின்னு ஒரு குறள். இந்த குறள் என்னன்னு கேட்டால், அளவுக்கு அதிகமாக மயிலிறகையே ஏற்றினால் கூட அந்த அச்சாணி முறிந்து விடும் அப்படின்னு ஒரு குறள். இது யாருக்காக எழுதப்பட்ட குறள்? திருவள்ளுவர் வண்டிக்காரனுக்காக எழுதுறாரா? வண்டியில இவ்வளவு மைல் தொகைக்கு மேலே ஏற்றினா ஒடிஞ்சு போயிடும் அப்படின்னு வண்டிக்காரன் சொன்ன வண்டிக்காரனுக்கு தெரியாதா? இவ்வளோ பா பாரத்துக்கு மேலே ஏற்றினா அது ஒடிஞ்சு போயிடும் தெரியாதா? ஒரு லாரி ஓட்டுநருக்கு தெரியாதா இவ்வளோ பாரத்திற்கு மேலே ஏறினால் அச்சு முறிந்து விடும் என்று தெரியாதா? இதை போய் அவர் திருவள்ளுவர் எதற்காக ஒரு வண்டி ஓட்டுவருக்கோ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று யோசித்து பார்த்தால் இது அவருக்கு சொன்னதல்ல, அவர் அரசருக்கு சொல்லுகிறார். அரசரே அரசரே, நாளைக்கு நீங்கள் வரி போடுகிறீர்கள், வரிகளை அளவாக போடுங்கள், அளவுக்கு மிஞ்சி போட்டினால் மக்கள் ஒடிந்து விடுவார்கள் அப்படிங்கிற குறள் யாருக்காக எழுதப்பட்டது? வண்டிக்காரனுக்காக எழுதப்பட்டதில்ல, அரசனுக்காக எழுதப்பட்டது. ஆக அரசாட்சி புரிகின்ற அரசு நிர்வாகத்திலே இன்றைக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும் தமிழ் தமிழ் கூறும் நல்லுலகம் தரமான கருத்துக்களை தரமான அறிவுரைகளை அவர்களுக்கு சொல்லும் என்ற நோக்கத்திலே தான் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது மக்களுடைய விழிப்புணர்வு. கிட்டத்தட்ட உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடான தமிழக இந்தியாவிலே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு கோடி பேர் வாக்களிக்க இருக்கிறார்கள். அந்த வாக்களிப்பதிலே முப்பத்தஞ்சு சதவீதம் இதுவரை வாக்களிக்காமல் இருக்கிறார்கள் என்பதுதான் வரலாற்று நிகழ்வு. ஏன் இந்த நிகழ்வு? ஏன் வாக்களிக்கக்கூடிய தகுதியுடையவர்கள் அனைவரும் ஏன் வாக்களிப்பதில்லை? அவர்களுக்கு சரியான விழிப்புணர்வை ஏன் ஏற்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்திலேயும் அமைக்கப்பட்ட இந்த கூட்டம் இதுவும் அதற்கும் ஒரு காரணம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து விழுக்காடு நாம் ஏன் போய் ஓட்டு போடணும், நம்ம ஓட்டு போட்டு என்ன செய்ய போகிறோம், அன்னைக்கு லீவு, ஜாலியாக இருப்போம் அப்படின்னு நினைக்காமல் அனைவரும் இந்த ஜனநாயகத்திற்கு நம்மால் ஆன உதவியை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாக்களிக்க வேண்டியது நமது கட்டாயம். அதனால தான் வெளியில எல்லாம் சொன்னோம், வாக்களிப்பது எங்கள் உரிமை, எங்கள் வாக்கு விற்பனைக்கல்ல. யாராவது வந்து பணத்தை கொடுக்கிறார்கள் என்றால் வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய நிலையிலே நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாக்குக்கு பெருமை கிடைக்கும் என்று நோக்கத்திலே தான் இந்த வாக்கு வாக்காளர்களுடைய விழிப்புணர்வுக்காக வேட்பாளர்களை எல்லாம் ஒரே அரங்கிலே அழைத்து நமது நாமக்கலுடைய வளர்ச்சி, நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் என்னென்ன வளர்ச்சி வேண்டும், அந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு நாம் எந்த வகையிலே உதவி செய்வீர்கள் என்று அவர்களை இந்த நேரடியாக களத்திலே சந்திக்க வைத்து நம்முடைய கோரிக்கைகளெல்லாம் அவர்கிட்ட சொல்லி நம்முடைய தமிழகத்திலே குறிப்பாக நம்முடைய பாராளுமன்ற தொகுதியிலே அனைத்து விதமான வளர்ச்சிகளும் மிக அற்புதமாக செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இங்கே எங்களுக்கு இசைவு தந்த அனைத்து வேட்பாளர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முன்னிலையிலே இப்பொழுது நமக்காக பேசக்கூடிய முதல் வேட்பாளர் உட்கார்ந்திருக்கிறார். இந்த நிகழ்வு உண்மையிலேயே ஒரு தரமான நிகழ்வாக இருக்க வேண்டும். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து விதமான வியாபாரிகள், பல்வேறு சங்க அமைப்புகள், சமூக அமைப்புகள், இம இலக்கிய அமைப்புகள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தெளிவான சிந்தனையில் உடையவர்களாம் இருக்கிறார்கள். இங்கே இருக்கிற கூட்டம் நூற்றுக்கணக்கில் இருந்தாலும் கூட இந்த செவி வழியே செல்லக்கூடிய செய்தி பல கோடி மக்களுக்கு சென்றடையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த நிகழ்விலே நாம் அனைவரும் பங்கெடுத்துக் கொள்வதிலே நாம் மிகவும் பெருமையடைகிறோம். வாக்களிப்பது நமது உரிமை. வாக்கை நாம் விற்பனை செய்ய மாட்டோம். அனை அனைவருமே ஜனநாயக கடமை ஆற்றுவோம். இந்த தேர்தலிலே இந்தியாவை பிரமிக்கக்கூடிய அளவிற்கு நாமக்கல் பாராளுமன்றத்தில் வாக்கு சதவீதம் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் இருந்தால் அது நமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாக நாம் நிகழ்வோம். அதற்கு உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பும் தேவை. பத்தொன்பதாம் தேதி காலையில் எல்லாரும் இது ஒரு ஜனநாயக கடமை, கண்டிப்பாக நான் போய் ஓட்டு போடணும், யார் நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு அந்த ஓட்டை அளிக்க வேண்டும். நமது முன்னேற்றம் தான் மிக முக்கியம். நம் ஊர் முன்னேற்றமானால் நம்முடைய தில்லை சொல்லும் மாதிரி ஒவ்வொரு கிராம முன்னேற்றம் தான் நாடு முன்னேற்றுவதற்கு வழிகாட்டு. ஆக ஒவ்வொரு நிலையிலும் நமது பல்வேறு துறைகள் இருக்கின்றன, பல்வேறு நிபுணர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய துறைகளில் என்னென்ன வேண்டும், நாமக்கலுக்கு எதிர்ந்தால் நாமக்கல் சிறப்பாக செயல்படும் என்று பேசுவதற்காக அந்த துறையைச் சேர்ந்தவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவருடைய கருத்துக்கள் எல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். அவருடைய கருத்துக்கள் நமக்கு முன்னாடி போய் பேசப்படும். இதையெல்லாம் நம்முடைய வேட்பாளர்கள் தெரிந்து கொண்டால் எப்படி செயல்பட்டால் நமது நாமக்கல் நகரத்தை, நாமக்கல் மாவட்டத்தை முன்னெடுக்க முடியும், நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியை மிக சிறப்பான தொகுதியாக முன்னேற்ற ஏதுவாக இருக்கும் என்ற நிலையில யோசித்து நீங்கள் இந்த விழாவிற்கு பெருந்திரளாக வந்து எங்களுடைய இந்த சின்ன ஒரு ஆசையை நீங்கள் எல்லாம் நிறைவேற்றி ஒரு ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டிய நம்முடைய நோக்கத்தை புரிந்து கொண்டு நல்ல ஒரு தமிழகத்தை, நல்ல ஒரு இந்தியாவை, நல்ல ஒரு வல்லரசை, நல்ல ஒரு நல்லரசை உருவாக்க உதவி செய்த உங்கள் அனைவருக்கும் உங்கள் பொற்பாதங்களிலே வணங்கி என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அளவில் வணிகர் சங்கங்களின் கூட்டமைப்பினுடைய நாமக்கல் மாவட்ட தலைவராக இருந்து.